நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 33வது வார்டு கீழ்த்தலையாட்டுமந்தில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த தென்மேற்கு பருவமழை காரணமாக குடியிருப்பின் அருகே மண்சரிவு ஏற்பட்டு நடைபாதை இடிந்து சேதமடைந்தது. இந்நிலையில் மண்சரிவு ஏற்பட்ட பகுதியில் மணல் மூட்டைகளை கொண்டு தற்காலிக நடைபாதை அமைத்து பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில் மீண்டும் கடந்த ஆண்டு பெய்த மழை காரணமாக நடைபாதை இடிந்து சேதமடைந்தது. இதனால் நடைபாதை இல்லாததால் குடியிருப்பு வாசிகள் மாலை நேரங்களில் வீடுகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதோடு அவசர தேவைகளுக்கு செல்ல முடியாமல் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதால் தடுப்பு சுவர் மற்றும் நடைபாதை வசதி அமைத்து தரக்கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
ஜெயந்திங்க 33வது வார்டுலேருந்து வரோம். இந்த வழி பிரச்சனை நாங்கள் 2 வருஷமே கேட்டுருக்குறோங்க. வந்து பார்க்குறாங்க, இதாம ஆச்சு ஆச்சுன்றாங்க. ஆனால் எந்த முயற்சியும் எங்களுக்கு எடுத்து எதுவுமே செஞ்சு தரலைங்க. நடக்கிறதுக்கே வழி இல்லை எங்கள் வீட்டுக்கிட்ட. நாங்கள் 10 குடும்பம் இருக்கோம் அந்த இடத்துல. யாருமே வந்து எப்போ செஞ்சு தராம ஒரு மாதம் 10 நாள் இருங்கோன்றாங்க. எதுவுமே 2 வருஷமே எங்களுக்கு எந்த முயற்சியும் எடுக்கல. கவுன்சிலர்கிட்டே நாங்கள் போய் கேட்டே இருக்கிறோம். கவுன்சிலர் வந்து இதாச்சு அதாச்சுன்றாங்க. அவங்களும் வந்து இந்த ஸ்டெப்பு எங்களுக்கு எடுத்து தரலைங்க.
இங்க ஆபீஸ்ல இருந்து வந்து பார்க்குறாங்க.
ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்க்குறோங்க.
கலெக்டரும் வந்து எல்லாமே பார்த்தாங்க.
கலெக்டர் வந்து பார்த்தாங்க.
மண் இடிஞ்சதுக்கு ஸ்கூல்லலாம் போய் இருந்தாங்க.
ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்க்குறோங்க. ஸ்கூலில் போய் 10 நாள் மாத கணக்கு அங்கே மாதம் 10 நாள் ஸ்கூல்லே போய் நாங்கள் இருந்தோம்.
அப்பவும் ஒன்றும் இது பண்ணல. கலெக்டர் வந்து பார்த்தாங்க.
செஞ்சு தராமல் இப்போ வந்து செஞ்சு தரேன்றாங்க. அது யாரும் வந்து எதுவுமே இது வரையிலும் எதுவுமே எங்களுக்கு செஞ்சு கொடுத்தது இல்லைங்க. அந்த வழியை சரிஞ்சதுக்கு அந்த மணல் மூட்டை கொண்டு வந்து அடிக்கிருக்கிறாங்க. ஃபுல்லாக சரங்கி கீழே விழுந்து காலெல்லாம் அடிபட்டிருக்கு. சின்ன குழந்தைங்களாம் இருக்குங்க. சின்ன குழந்தைங்களும் உழுகுறாங்க. அந்த வழியில் நாங்களும் கேட்டு கேட்டு சலிச்சு போயிட்டு இப்போ மனு கொடுத்துரு இங்கே வந்துருக்குறாங்க.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.